Cinereporters channel viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நடிகை த்ரிஷா சம்பந்தப்பட்ட ஒரு செய்தி வெளியே வந்ததிலிருந்து அந்த விஷயம் தாங்க காட்டுத்தீ மாதிரி பரவிக்கிட்டு இருக்குது. மூல முடுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டீ கடைகளில் பார்த்தீங்கன்னா இது சம்பந்தப்பட்ட பேச்சுக்கள் தாங்க அதிகமாக ஓடிக்கிட்டு இருக்குதான். இப்படி இருக்கிற நேரத்தில் நம்ம த்ரிஷா நேற்று கம்பீரமாக ஒரு அறிக்கை ஒன்று விட்டுருக்காங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த விவகாரத்தை வந்து என்னுடைய சட்டக்குழு பார்த்து கொள்ளும் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த நேரத்தில் நம்ம நடிகர் விஜய் ஏன் இன்னும் இந்த விஷயத்தில் மௌனமாக இருக்கிறாரு அப்படிங்கிறது நம்ம தமிழ்நாட்டில் உள்ள பெரும்பாலான ரசிகர்களுக்கு வந்து ஒரு பெரிய ஆச்சரியமாக இருக்குதுங்க. அதாவது பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா படப்பிடிப்பு தளத்தில் வந்து விஜய் வந்து தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருப்பாராம். அவர் ஷூட்டிங் முடிஞ்ச உடனே, இந்த ஷாட்டு முடிஞ்ச உடனே நேராக எந்திரிச்சு கேரவனுக்கு போயிடுவாராம். அப்புறம் சீன் ரெடி அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் வெளியில் வருவாராம். யாருக்கிட்டையும் ரொம்ப அதிகமாக பேச மாட்டாராம் இப்படின்னு அவர் கூட நடித்த நிறைய நடிகர் நடிகைகள் வந்து பல பேட்டியில் சொல்லியிருக்கிறாங்க. அதெல்லாம் இருக்கட்டுங்க, ஒரு படத்திலே அவர் சொல்லியிருக்கிறாரு, உசுப்பேத்துறவங்ககிட்ட உம்முன்னும் கடுப்பேத்துறவங்ககிட்ட கம்முன்னு இருந்தால் வாழ்க்கை நல்லா இருக்கும் நண்பா அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க, எல்லாம் சரிதான் சார். ஆனால் இப்போ நீங்கள் நடிகராக இருக்கும்போது அப்படி சொன்னீங்க, சரி. இப்போ நீங்கள் ஒரு கட்சியுடைய தலைவர், நீங்கள் இந்த நேரத்தில் நீங்கள் பொங்கி இருக்க வேண்டாமா, நீங்கள் ஏன் இப்படி இன்னும் அமைதியாக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நம்ம ரசிகர்கள் ஏராளமான கேள்வியை கேட்டுட்டு வராங்க. கில்லி படத்தில் ஒரு பிரச்சனைன்னு இருந்தப்போ தனலட்சுமியை மதுரையில் என்ன நடந்துனே தெரியாமல் மதுரையிலிருந்து தனலட்சுமியை காப்பாற்றி சென்னைக்கு கூட்டு வந்து அவங்கள ஃபாரினுக்குலாம் அனுப்புகிற வரைக்கும் ஹெல்ப் பண்ணதுக்கு இருந்த நீங்கள் நிஜ வாழ்க்கையில் இப்போ ஏன் இவ்வளோ அமைதியாக இருக்கிறீங்க அப்படின்னு நம்ம நெட்டிசன்கள்லாம் பார்த்தீங்கன்னா கலாய்ச்சி தள்ளிக்கிட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் அவங்க சொல்றதுல ஏதோ உண்மை இருக்கிற மாதிரி தானங்க நமக்கும் தெரியுது.